என வந்த திருக்கூட்ட மரபில் உள்ள அத்தனை குருமார்களுடைய பொன்னார் திருவடிகளையும் வணங்கி, Annai sagunthala அவர்களுடைய பொன்னார் திருவடிகளை வணங்கி, மகாகணபதி பரம்பொருளின் பொன்னார் திருவடிகளை வணங்கி, ஆஹ் அந்த அன்னைக்குரிய இந்த Navaratri நன்னாள்ல அன்னை பைரவியை பற்றிய இந்த வகுப்பை நம்ம பார்க்கிறோம். அன்னை பைரவியை எதன் மூலமாக பார்க்கிறோம்னா, திருமூல திருமந்திரத்துல அன்னை பைரவியை எப்படி சொல்லியிருக்கிறாரோ அதை நமக்கு நம்முடைய அன்னை அவர்கள் எந்த மாதிரி நமக்கு வந்து எடுத்து விளக்கி இருக்கிறார்களோ அந்த முறையில நம்ம அன்னையை பற்றி பைர அன்னை பைரவியை பற்றி நம்ம பார்க்க போறோம். ஆஹ் இயல்பா நம்ம பார்க்கோம் அப்படின்னாக்க, நம்முடைய Thavachalai யில அன்னை வந்து சொல்லும்போது ஆஹ் நம்முடைய பயணம் எதை நோக்கி இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது இயல்பாவே அன்னை வந்து தன்னை வழி நடத்துவதா யாரை சொல்றாங்க அப்படின்னா பேரண்ட நாயகன் அப்படின்னு சொல்றாரு. அவர் பேரண்ட நாயகன் அப்படின்னா அன்னை வந்து பேரண்ட நாயகி, அவர் விஸ்வநாதர் அப்படின்னா அன்னை வந்து விசாலாட்சி. அப்போ வந்து தண்ணீர் பிரிவிழா எம்கோமா நண்பட்கு அப்படின்னு சொல்லும்போது நம்ம அன்னை வந்து பேரண்ட நாயகன் சொல்லும்போது அதுல இருந்து பிரிந்தவராக அவளை வந்து நம்ம என்னைக்குமே பார்க்கக்கூடாது. அன்னை வந்து பேரண்ட நாயகன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவளோட சேர்ந்தான், தண்ணீர் பிரிவில்லாத பிரிவு இல்லாதவளாக அந்த அன்னை இருக்கிறார். நின்ற பராசக்தி நீள்பரன் தன்னொடும் அப்படின்னு நம்முடைய திருமூலர் திருமந்திரத்துல சொல்றாரு. அப்ப அந்த பராசக்தி அவனோடு இணைந்தவளாக எப்படி வந்து ஒரு கற்கண்டும் அதனுடைய சுவையும் பிரிக்க முடியாதோ, எப்படி நெருப்பும் அதனுடைய வெம்மையும் பிரிக்க முடியாதோ, சூரியனும் அதனுடைய வெளிச்சத்தையும் ஒன்றோடு ஒன்று இணைந்ததாக இருக்கோ, அதே மாதிரி நம்ம பேரண்ட நாயகன் அன்னை சொல்றது அந்த பேரண்ட நாயகியும் சேர்த்துதான் நம்ம உள்வாங்கிக்கிடணும். அப்படி அவரோடு பிரிவில்லா அந்த பேரண்ட நாயகனோடு பிரிவில்லாதவளாக பேரண்ட நாயகியாக இருக்கக்கூடிய அந்த பராசக்தியை பற்றி இந்த வகுப்பு, பைரவி மந்திரத்தினுடைய வகுப்பு, அந்த பராசக்தியினுடைய பல்வேறு வடிவங்கள், ஆஹ் கணக்கில்லாத எண்ணில்லாத வடிவங்கள் இருக்குது. அந்த எண்ணில்லாத வடிவங்கள்ல ஒரு வடிவமாக இருக்கக்கூடிய நம்முடைய பைரவி என்கிற வடிவத்தை பற்றியும், அந்த பைரவி ரூபத்தினுடைய ஆற்றல், வடிவம், ஆஹ் அதனுடைய சக்தி வெளிப்பாடு, அதை பற்றி நம்முடைய திருமூல திருமந்திரத்துல என்ன வகையா சொல்லி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம அக்க வந்து அன்னை வந்து எடுத்து விளக்கி இருக்கிறாங்க. அதனுடைய அடிப்படையில் நம்ம பார்க்கலாம். ஆஹ் நம்ம அன்னை எப்போதுமே சொல்லும்போது ஆஹ் நவந்தரு வேதம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நவந்தரு வேதம் சொல்லும்போது சுத்த சிவமாக இருக்கக்கூடியது, ஆஹ் அதனுடைய அடுத்த வெளிப்பாடு அது வந்து சக்தியாக வெளிப்படுது. அந்த சக்தியிலிருந்து விந்து, நாதம், அப்புறம் நம்ம ஐந்தொழிலுக்கு உண்டான ஐந்தொழில் கடவர்கள் சதாசிவன், மகேஸ்வரன், ஆஹ் ருத்ரன், விஷ்ணு, பிரம்மா, இந்த கடவுள்கள்லாம் வர்றாங்க. இதுல வந்து அந்த சுத்த சிவத்திற்கு அடுத்தபடியாக சுத்த மாயாவாக இருந்து நம்மை வந்து அந்த சுத்த சிவத்தோடு இணைக்கிற சக்தியா வந்து இந்த பராசக்தி இருக்கிறா. இந்த மூல பராசக்தி பல்வேறு ரூபங்கள்ல நமக்கு அருளுவதற்காக பல்வேறு ரூபங்கள்ல இருக்கிறா. இவளுடைய பல்வேறு ரூபங்கள் நம்ம பார்க்கிறோம். ஒவ்வொரு ஊர்லையும் ஒவ்வொரு வகையான ரூபங்கள்ல நம்ம பார்க்கிறோம். அப்படிப்பட்ட ரூபங்களுக்கு மூல ரூபங்களாக இருக்கக்கூடிய ரூபங்களை பத்தி நம்ம இப்ப பார்க்கலாம். நம்ம இந்த மூல ரூபங்களை பற்றி நம்ம பார்க்கும்போது ஒரு புராணத்துல இருக்கக்கூடிய ஒரு கதை உண்டு. கதை என்ன சொல்லணும்னா, நம்முடைய தக்ஷனுடைய மகளாக அன்னை வந்து தாக்ஷாயினியாக அன்னை பராசக்தி வந்து பிறக்கிறாங்க. ஆஹ் தக்ஷன் வந்து பெருமானை, சிவபெருமானை வந்து அவமரியாதை செய்யும் விதத்துல தான் நடத்தக்கூடிய யாகத்துக்கு அவரை அழைக்காமல் அந்த யாகத்தை மேற்கொள்கிறான். இப்போ அன்னைக்கு என்ன, இந்த பராசக்திக்கு என்னன்னா, சதிக்கு என்னன்னா, தாக்ஷாயனுக்கு என்னன்னா வருத்தம்னா, தன்னுடைய தந்தை ஆஹ் இறைவனை இறைவனாக இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு அவிர்வாகம் கொடுக்காததுனால ஏற்படக்கூடிய சாபத்திற்கும் பாவத்திற்கும் ஆளாக கூடாதே அப்படிங்கிற ஒரு எண்ணம், தன்னை தன்னுடைய தந்தையை எப்படியாவது அவருடைய தவறை சுட்டி காட்டி அவரை வந்து மாற்றிவிட மாட்டோமா என்கிற ஆதங்கம். இந்த ஆதங்கத்தை போய் பெருமான்கிட்ட வெளிப்படுத்துறாரு. அவர் வந்து தக்ஷன் வந்து அந்த நிலையெல்லாம் கடந்து போயிட்டான், நீ வந்து சொல்லி புரிய வைக்கிற நிலைகள்லாம் கடந்து போயிட்டான் அப்படிங்கிற சொல்லி பெருமான் எவ்வளவோ விளக்குறாரு. இருந்தாலும் அன்னைக்கு தன்னுடைய அந்த தந்தையுடனான பிணைப்பை விட்டு கொடுக்க முடியாத ஆதங்கத்துல அன்னை வந்து எப்படியாவது தந்தைக்கு விளக்கி ஆகணுங்கிற அந்த ஆதங்கத்தின் வெளிப்பாடாக பெருமானோடு அன்னைக்கு வாதம் ஏற்படுது. அந்த வாக்குவாதத்துல அன்னை வந்து தட்சணை நோக்கி போகணும் அப்படின்னு வெளிப்படும் போது தன்னை எல்லா திசைகளிலும் அன்னை வந்து வெளிப்படுகிறார். அந்த ஆதங்கத்தின் வெளிப்பாடாக, சக்தி வெளிப்பாடாக எல்லா திசைகளிலும் விரிந்து நிற்கிறார். அப்படி வந்து விரிந்து நிற்கும் போது நம்ம பார்க்கிறோம் இல்லையா, எட்டு திசைகள், எட்டு திசைகளுக்கும் எட்டு ரூபங்கள் எடுத்திருக்கிறார். எட்டு திசைகள் போக ஆகாசம், பூமி, மொத்தம் எத்தனை ஆச்சு? பத்து திசைகள் இருக்குது. எட்டு திசைகள், அது போல ஆகாசம், பூமி. இந்த பத்து திக்குகளிலும் அன்னை விரிந்து பத்து ரூபங்களோடு நிற்கிறார். இதை வந்து தசமகா வித்யா அப்படின்னு சொல்லுவாங்க. இருக்கக்கூடிய அன்னையினுடைய பல்வேறு இன்னைக்கு கணக்கில்லாத ரூபங்கள், அந்த ரூபங்களுக்கு மூல ரூபங்களாக இருக்கக்கூடியது இந்த தசமகா வித்யா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த தசமகா வித்யால அந்த பத்து ரூபங்கள் என்னென்னு சொல்றாங்க அப்படின்னா, காளி, தாரா, திரிபுர சுந்தரி, புவனேஸ்வரி, பைரவி, சின்னமஸ்தா, தூமாவதி, பகுலாமுகி, மாதங்கி, கமலாத்மிகா அப்படிங்கிறார். இதுதான் வந்து இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய எல்லா வகையான சக்தியினுடைய ரூபங்களுக்கும் மூல ரூபங்கள். நம்ம இன்னைக்கு வந்து சரஸ்வதி அப்படின்னு சொல்றோம்ல, அது வந்து இந்த ராஜ மாதங்கி அப்படின்னு சொல்றோம்ல, அந்த மாதங்கியினுடைய பராசக்தியினுடைய அம்சத்தினுடைய ஒரு வெளிப்பாடு தான் சரஸ்வதி. கமலாத்மிகா அப்படின்னு இந்த பத்து வடிவங்கள் ஒண்ணு இருக்குல்ல, அந்த கமலாத்மிகாவை தான் இன்னைக்கு வந்து ஆஹ் தாமரை மலர்ல உட்கார்ந்துருக்கக்கூடிய நம்முடைய மகாலட்சுமியாக பார்க்கிறோம். அப்ப இருக்கக்கூடிய எல்லா சக்தி ரூபங்கள், நம்முடைய மீனாட்சி, அன்னை மீனாட்சிக்கு ராஜமாதங்கி அப்படின்னு ஒரு பேர் உண்டு. அப்படி பல்வேறு மீனாட்சி, காமாட்சின்னு பல்வேறு ரூபங்கள் வெளிப்படுத்தினாலும் அந்த ரூபங்களுக்கு மூல ரூபங்களாக, ஆதார ரூபங்களாக இந்த பத்து ரூபங்கள் இருக்கு. இந்த பத்து ரூபங்கள்ல ஆஹ் ஒவ்வொரு ரூபங்களும் ஒவ்வொரு வகையான வெளிப்பாடுகள். இந்த பத்து ரூபங்கள்ல திரிபுர சுந்தரியும் இருக்கு, திரிபுர பைரவியும் இருக்கு. ஆஹ் ஒரு பக்கம் வந்து ஒரு சுந்தர கோலம், இன்னொரு பக்கம் பார்த்தா தன்னையே கோரமாக வீரப்பல்லோடு கபாலத்தையும் சூலத்தையும் ஏங்கி ஏந்திய கோர ரூபம். ஆஹ் ஏன் இப்படி வந்து ஒரு பக்கம் வந்து சுந்தர ரூபத்துல இருக்கா, இன்னொரு பக்கம் வந்து கோர ரூபத்துல இருக்கா அப்படின்னு பார்த்தா, ஆஹ் சிவபெருமானுடைய தெற்கு முகத்துக்கு தென்பக்கம் இருக்குல்லையே, அவருக்கு வந்து ஐந்து முகங்கள். ஆஹ் சத்யோஜாதம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், ஈசானம் சொல்லிட்டு ஐந்து முகங்கள். இந்த ஐந்து முகங்கள்ல தென் தெற்கு பக்கமாக இருக்கக்கூடிய முகத்துக்கு வந்து அகோரம் அப்படின்னு பேர். அகோரம் அப்படின்னா ஆஹ் நீங்க அந்த அகோர முகத்தினுடைய தோற்றத்தை பார்த்தீங்கன்னா அகோரமூர்த்தி அப்படின்னு சொல்லிட்டு திருவெண்காட்டுல இருப்பாரு. அந்த ரூபத்தை பார்த்தீங்கன்னா வீரப்பல்லோடு வாயை திறந்து கொண்டு மிக ஒரு கோரமான ரூபத்தோடு இருப்பார். கோரம் அப்படின்னா அருவருக்கத்தக்கது, ஆஹ் வெறுக்கத்தக்கது அப்படின்னு கோரத்துக்கு ஒரு பொருள் உண்டு. ஆனா இவர் எப்படி இருக்கிறாரு அப்படின்னா கோ பாக்குறதுக்கு கோர ரூபத்துல இருக்கிறாரு. பேரு வந்து அகோரமூர்த்தி அப்படின்னு பேரு. அப்போ கோரத்துக்கும் அகோரத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, கோரம் அப்படின்னா வெறுக்கத்தக்கது, அருவருக்கத்தக்கது அப்படின்னு பேரு. அகோரம் அப்படின்னா அருவருப்பற்று எது அழகாக இருக்கிறதோ அதற்கு அகோரம் அப்படின்னு பேரு. அப்போ பாக்குறதுக்கு கோரமா இருக்கிறாரு, ஆனா அகோரம்னு சொல்றீங்களே என்னன்னு பார்த்தா, வெளியில பாக்குறதுக்கு அவர் கோரமா இருந்தாலும் உள்ளுக்குள் கோரமற்றவராக அழகானவராக இருக்கிறார் அப்படின்னு காட்டுறதுக்காகத்தான் கோரமான ரூபத்தை காட்டி நமக்கு அகோரம் அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்காங்க. அப்ப அகோரம் அப்படின்னா அதனுடைய பொருள் என்னன்னா அழகானது. அவர் சிவபெருமானுடைய அழகு எது அப்படின்னு பார்த்தா அவருடைய அகோர முகம். ஏன் கோரமான ரூபம் அகோரமா இருக்கு அப்படின்னா, நம்மை காப்பதற்காக தான் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ஏன் பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு சில தாய் வந்து அதற்காக எதையும் செய்வார்கள் இல்லையா? அதே மாதிரி தான் பாக்குறதுக்கு கோரமா இருந்தா பரவாயில்ல, நான் இந்த கோர முகத்தோடு இவர்களுக்கு இந்த நன்மையை செய்வேன், அந்த மரக்கருணை அப்படின்னு சொல்லுவாங்க பெருமானுடைய. நான் என்னை பத்தி இவங்க என்ன சொன்னாலும் பரவாயில்ல, இன்னைக்கு வந்து அந்த பெருமானுடைய மரக்கருணையை தான் நம்ம பலவாரா திட்டணும், உனக்கெல்லாம் இறக்கமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சாமியை கேட்கிறோம்ல, அது வந்து அவருடைய மரக்கருணை. தன்னை என்ன திட்டினாலும் பரவாயில்ல, நான் இவங்களுக்கு வந்து இந்த ரூபத்துல இருந்து இந்த நன்மையை செய்தே திருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில கோரமா இருந்தாலும் உள்ளுக்குள்ள அந்த அழகான ரூபம் இருக்குல்ல, இவருக்கு மற்றவர்களுக்காக நன்மையை செய்வதற்கு தான் எந்த ரூபத்தையும் தாங்குவேன்னு சொல்றாருல, அந்த ரூபங்கள் தான் திரிபுர சுந்தரியும் திரிபுர பைரவியும். திரிபுர சுந்தரி வந்து பாக்குறதுக்கு சுந்த வெளியிலையும் உள்ளேயும் சுந்தரமா இருப்பா. ஆனா திரிபுர பைரவி பாக்குறதுக்கு வந்து வெளியில கோரமா தெரிஞ்சாலும் கபாலத்தோடும் சூலத்தோடும் வீரப்பல்லோடும் இருந்தாலும் உள்ளுக்குள்ள அழகினுடைய உச்சமாக, அன்னை கருணையினுடைய உச்சமாக நம்முடைய திரிபுர பைரவி அவர்கள் விளங்குகிறார். அந்த திரிபுர பைரவியை சொல்லும்போது ஆதி அனாதி ஆய பைரவி அப்படின்னு சொல்றாரு. ஆதி அனாதி ஆய பைரவினா நம்ம சொன்னோம்ல, ஆஹ் சுத்தமாயி, ஆஹ் மூல பிரகிருதி. அதாவது சாமியை சொல்லி இறைவனை சொல்லி சொல்லும்போது புருஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹ் சக்தி அந்த இயற்கை வெளிப்பாடு இருக்குல்ல, அதை வந்து பிரகிருதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. புருஷன் அப்படின்னா அது எல்லாத்துக்கும் மூலமா இருக்கக்கூடியது. பிரகிருதி அப்படின்னா அது பல்வேறு ரூபங்களா இயற்கையா தன்னை வெளிப்படுத்திக்கிறதுல, அந்த வெளிப்படுத்தக்கூடிய சக்திக்கு நம்ம பிரகிருதி அப்படின்னு சொல்லி சொல்றோம். இது ரெண்டுமே ஒன்றிலிருந்து ஒண்ணு பிரிவில்லாத தன்மையில இருக்கு. அப்படி புருஷனாகவும் பிரகிருதியாகவும் ஒன்றோடு ஒன்று இணை பிரியாமல் இருந்து நமக்கு எல்லாவித நலன்களையும் அருளக்கூடிய அந்த பராசக்தி இந்த பத்து ரூபங்கள்ல இருக்கிற அந்த பத்து ரூபங்கள்ல ஒரு ரூபமாக இருக்கக்கூடிய திரிபுர பைரவியை பற்றி நாம இன்னைக்கு திருமூலரனுடைய திருமந்திரத்தின் வாயிலாக பார்க்க போறோம். இந்த பைரவியை பற்றி சொல்லும்போது அவர் சொல்றார். பைரவியினுடைய கருணை வடிவங்களை எவ்வளவோ சொன்னாலும் அவருடைய ரூபம், அவள் வந்து Bairavi என்ன ரூபத்துல இருக்கான்னு சொல்லும்போது அவள் நான்கு கரங்கள், நாகபாசம், அங்குசம், சூலம், கபாலம் அப்படின்னு சொல்லிட்டு இவையெல்லாம் தாங்கிய ரூபத்தோடு இருக்கிறார். கண்ட வலை சிலம்பு வலை சங்கு சக்கரம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் என் திசை யோகினியோடு நம்மை காப்பவளாக இருக்கிறாள் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய திருமூலர் திருமந்திரத்துல சொல்லியிருக்கார். அன்னை சொல்லும்போது இந்த ஆஹ் நாகவாசம், அங்குசம், சூலம், கபாலம் இதெல்லாம் கூட அன்னையினுடைய அந்த உருவம் கூட அது ஒரு தத்துவத்தினுடைய வெளிப்பாடு. அன்னை வந்து நமக்கு அந்த உருவத்தின் மூலமாக கூட ஒரு தத்துவத்தை வெளிப்படுத்தக்கூடியவளாக இருக்கிறாள் அப்படின்னு சொல்லிட்டு அன்னை சொல்லியிருக்கிறாங்க. இவள் ரூபமா நமக்கு இப்படி காட்சி தர்றவ, இங்க பிரகிருதியா எல்லா இடங்கள்லயும் நிறைஞ்சிருக்கிறவ, நமக்குள்ள அவ எப்படி இருக்கிறா அப்படின்னு சொன்னா நமக்குள்ள இருக்கக்கூடிய மூலாதாரத்துல மூலக்குண்டலினியாகவும் நம்முடைய சகசிரார சக்கரத்துல அருட்சக்தியாகவும் அன்னை விளங்குகிறாள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து அன்னை விளக்கி இருக்கிறாங்க. பாக்குறோம், அன்னை அவளே பேரண்ட நாயகியா எல்லா இடத்தையும் விரிஞ்சிருக்கிறா. நமக்கு நமக்காக கருணையினால அவ ஒரு ரூபம் எடுத்திருக்கா, தத்துவ ரூபம். அந்த தத்துவ ரூபம் நாகபாசம் சூலம் கபாலத்தோடு நமக்கு முன்னாடி நின்று காட்சி தர்றா. இப்ப நமக்குள்ள அன்னை எப்படி காட்சி தர்றா அப்படின்னாக்க, நமக்குள்ள மூலாதாரத்துல மூலக்குண்டனிலா குண்டலினியாகவும் சகஸ்ரதளத்துல அருட்சக்தியாகவும் அன்னை விளங்குறா. இந்த அருட்சக்தி எப்படி நம்முடைய சகஸ்ரதளத்துல அன்னை குண்டலினி சக்தியா வெளிப்படுறா அப்படின்னா, ஆஹ் சகஸ்ரதளத்துல எட்டு இதழ் தாமரையில அந்த தாமரையினுடைய நடுபாகத்துல மனோன்மணி தாயாக அன்னை விளங்குவதாக நம்முடைய திருமூலப் பெருமான் நமக்கு விளக்கியிருக்கிறார். இந்த எட்டு இதழ்கள்லையும் எட்டு வகையான சக்திகளாக வாமை, ஜேஷ்டை, ரௌத்ரி, காளி, கலவிகரணி, பலவிகரணி, பலப்பிரதமை, சர்வபூத தமணி அப்படிங்கிற ஆஹ் நடுவுல அந்த அருட்சக்தியா இருந்து ஆஹ் எட்டு இதழ் தாமரைக்கு நடுவுல மனோன்மணியா அன்னை வீற்றிருக்கிறா. இந்த அனோன் மனோன்மணியினுடைய பரிவார தெய்வங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவள் இட்ட ஆஹ் காரியங்களை, அவர் சேவைகளை, அவளுக்கு சேவை செய்வதற்காக இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு பரிவார தெய்வங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த ம மனோன்மணிக்கு பரிவார தெய்வங்களாக வாமை, ஜேஷ்டை, ரௌத்ரி, காளி, கலவிகரணி, பலவிகரணி, பல பிரதமணி, சர்வபூத தமணி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த எட்டு தெய்வங்களுக்கும் சேவை செய்வதற்கு எட்டு பேருக்கும் எட்டு எட்டு யோகினிகள் இருக்காங்க. அவங்க எல்லாரும் சேர்த்து மொத்தம் எத்தனை ஆகுது அப்படின்னு பார்த்தா அறுபத்தி எட்டு இதழ்ல இருக்கக்கூடிய அந்த எட்டு பரிவார தெய்வங்களுக்கும் எட்டு எட்டு யோகினிகள் சேர்த்து அறுபத்தி நாலு யோகினிகள் காரியப்பட்டு இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய திருமூலப்பெருமான் திருமந்திரத்துல விளக்கி இருக்கிறார். அப்படி ஆஹ் பேரண்ட சக்தியாக இருந்து நமக்குள்ள குண்டலினி சக்தியாக இருந்து உபா தன்னை உபாசிக்கிறவர்களுக்கு எல்லாவித நன்மைகளையும் அதை சொல்றாரு.
அஹ் சோதி வைரவி சூளம் வந்து ஆளுமே அப்படிங்கிற வார்த்தையை திருமூல பெருமான் திருமந்திரத்துல சொல்றாரு. ஆஹ் அந்த அன்னை வைரவியை இருபத்தி ஏழு நாட்கள், அதாவது அன்னை சொல்லும்போது மதிநாள் இருபத்தி ஏழு அப்படிங்கிற ஒரு வார்த்தையில சொல்லியிருந்தாங்க. ஆஹ் இருபத்தி ஏழு மதிநாள் அப்படின்னு சொல்லும் பொழுது இருபத்தி ஏழு பௌர்ணமி நாட்கள், இருபத்தி ஏழு மௌ பௌர்ணமி நாட்கள் இந்த அன்னையை யார் பூஜிக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த அன்னை என்ன பண்ணுவாளாம், அவள் சூலத்தோடு நம்மை சுற்றி சுற்றி வந்து காக்கக்கூடியவளாக அந்த அன்னை இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அன்னை விளக்கி இருக்கிறாங்க. இந்த அன்னை நம்முடைய அன்னையினுடைய Annai sagunthala அவர்களுடைய வாழ்க்கையில எப்படி தன்னை வந்து வெளிப்படுத்தினா, ஆஹ் எப்படி அவருக்கு அன்னைக்கு வந்து தன்னுடைய அன்னை வந்து தான் எதற்கு உடல் எடுத்ததற்கான நோக்கத்தை, ஆஹ் தான் செய்ய வேண்டிய காரியங்கள், அன்னை இந்த உட பூமியில பிறந்து அவர்கள் செய்ய வேண்டிய காரியங்களை பற்றி அன்னை வந்து தன்னுடைய கருணை முகத்தால் என்னென்ன மாதிரி வழிகாட்டுதல்கள் அன்னை கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு அன்னையினுடைய வாழ்க்கையில நடந்த சம்பவத்தை பற்றி நம்ம ஒரு எளிமையான சம்பவத்தோட பார்க்கலாம். ஆஹ் இந்த திரிபுர பைரவிக்கு ஆஹ் பல்வேறு சக்தியா இருக்கிறா அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அந்த சக்தியெல்லாம் பார்த்தோம்னா இப்போ நம்ம வந்து மதுரையில வந்து அவளை பார்த்தா மீனாட்சியா இருப்பா, கிராமங்கள்ல பார்த்தா பச்சையம்மா அப்படிங்கிற பேரோட இருப்பா. அந்த பச்சையம்மா யாரு பார்த்தீங்கன்னா மதுரையில யார் மீனாட்சியா இருக்காளோ அவளை தான் பச்சையம்மா அப்படின்னு கிராமங்கள்ல கொண்டாடுவாங்க. அப்படி திரிபுர பைரவியா இருக்கிறவங்களை நம்முடைய கிராமங்கள் தோறும், நான் குறிப்பா தென் மாவட்டங்கள்ல பாத்தீங்கன்னா அவளுடைய கோயிலே இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு எல்லா கிராமங்கள்லயும் நீக்கமர நிறைந்து இருக்கக்கூடியவள். இன்னொன்னு என்னன்னா எவ்வளவு எளிமையான மக்கள். நீங்க பாத்தீங்கன்னா அவ வந்து இந்த மக்களுக்கு வழிபடுற தெய்வம் அப்படின்னு இல்லாம ஆஹ் எல்லா வகையான மக்களும், அதாவது அடித்தட்டு மக்கள்ல இருந்து மேல் மேல் வர்க்கம் அடி வர்க்கம்லாம் இன்னைக்கு சொல்றோம்ல, அந்த மாதிரி பேதமே இல்லாமல் எல்லா வகை வர்க்கத்தாரும் எல்லா வகை மனிதராலும் வழிபடக்கூடியவளாக அந்த திரிபுர பைரவி நம்ம கிராமங்கள் எப்படி விளங்குறான்னா முப்புடாதி என்கிற ஆஹ் மூன்று முகங்களுடன் கூடிய தெய்வமாக இன்னைக்கு நம்ம கிராமப்புறங்கள்ல விளங்குற அந்த திரிபுர பைரவி. அப்படி அன்னை வசித்த அந்த கடையநல்லூர் கிராமத்தினுடைய ஆஹ் மகாராணியாக, அந்த கடையநல்லூர் நகரனுடைய நடுநாயகமாக இன்னைக்கு நம்ம கடையநல்லூர் நகர்ல பார்த்தோம் அப்படின்னா கடையநல்லூருடைய மார்க்கெட் பகுதி அதுதான் அந்த நகரனுடைய ஹிருதய பிரதேசம், ஆஹ் மத்திய பிரதேசமாக நடுநாயகமாக இருக்கக்கூடியது. அந்த இடத்துல இன்றைக்கு வீட்டிலிருந்து அருள் செய்யக்கூடிய அந்த முப்பிடாதி அம்பாள் இருக்கிறார். அந்த முப்பிடாதி அம்பாளுடைய கோயில்ல ஆஹ் பூஜை செய்து அங்க வந்து சாமி ஆடக்கூடியவர், சாமியாடி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அருள் அன்னையினுடைய அருள் வயப்பட்டு ஆஹ் அதை வந்து வெளிப்படு மற்றவர்களுக்கு வாக்கா வெளிப்படுத்தக்கூடியவர்கள் சாமியாடி அப்படின்னு சொல்லிட்டு கிராமப்புறங்கள்ல சொல்லுவாங்க. அவர் ஒரு நாள் வந்து என்ன பண்றாரு, அந்த முப்பிடாதி அம்மனுக்கு ஆஹ் அருள் வந்து அருளாடக்கூடியவர் சாமியாடி வந்து என்ன சொல்றாருன்னா, அன்னையினுடைய வீட்டுல வந்து அந்த கடையநல்லூர் முப்பிடாதி அம்மன் கோயில்ல இருக்க கிணற்றுல இருக்கக்கூடிய தீர்த்தம் நீர் இருக்குல்ல, நீர் வந்து ரொம்ப உப்பு கரிக்குது, அதுலதான் வந்து அன்னைக்கு வந்து அபிஷேகம் பண்றாங்க, எல்லா உபச்சாரங்களும் பண்றாங்க, அதனால எனக்கு வந்து நீங்க வந்து உங்க வீட்டுல இருந்து நல்ல தண்ணி எடுத்து வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்னையினுடைய வீட்டுல வந்து அவங்க வந்து சொல்றாங்க.
ஆஹ் இறை வாக்கு அந்த வாக்கு வந்ததுனால அதை எப்படியாவது நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னையினுடைய தாயாரும் தந்தையும் என்ன பண்றாங்கன்னா, இந்த வார்த்தை இது இறை வாக்கா நமக்கு வந்திருக்கு, நமக்கு வந்து இறைவன் இட்ட பணி, நாம எப்படியாவது இதை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வகை முயற்சியும் எடுக்கிறாங்க. அப்போ ஆஹ் அன்னை வந்து அங்க என்ன பண்றாங்கன்னா, வீட்டுல வேலை பார்க்குறவங்ககிட்டலாம் கேட்கறாங்க. ஏன்னா அன்னையினுடைய வீடு இருக்கிற இடத்துக்கும் நம்முடைய முப்பிடாதி அம்மன் கோயில் இருக்கிற இடத்துக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் இருக்கும். ஆஹ் இந்த தூரத்தை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னாக்கா வேலையாட்கள் பணியாட்கள் தான் யாராவது போய் சேர்க்க முடியும். அதனால பணியாட்கள்கிட்டலாம் கேட்கறாங்க. என்னன்னா கோயிலுக்கு போய் இந்த திருப்பணியை செய்யறதுனால குளித்து சுத்தபத்தமா செய்யணும் அப்படிங்கிறதுனால யாருமே செய்ய மறுக்கிறாங்க அந்த பணியை. அன்னை தானே முன் வந்து இறைவனுக்காக அந்த சேவையை தான் செய்வதை அன்னை வந்து ஒப்புக்கிறாங்க. ஒத்துக்கிட்டதும் மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட ஒரு இரண்டு கிலோமீட்டர் தூரம் அன்னை அந்த தீர்த்தம் இருக்கிற கிணறும் நம்ம முப்பிடாதி அம்மன் கோயிலும் கிட்டத்தட்ட இரண்டு கிலோமீட்டர் தூரத்தை வந்து அன்னை வந்து ஆஹ் நடந்து சென்று இந்த தீர்த்தத்தை எடுத்துக்கொண்டு இறைவனிட்ட அந்த பணியை வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த பணியை செஞ்சிட்டு இருக்கிற நாள்ல ஒரு நாள் வந்து ஒரு ஒரு வயது குழந்தையினுடைய ரூபத்துல நம்முடைய திரிபுரை வந்து கையில் சூளத்தோடும் ஒரு மறுகையில நம்முடைய எலுமிச்சை கனின்னு சொல்லுவோம்ல, எலுமிச்சை கனியோடும் அன்னைக்கு காட்சி கொடுத்து அன்னைக்கு பல்வேறு உபதேசங்களை கொடுக்கறதும் மட்டும் இல்லாம அவர்களுடைய வாழ்க்கையினுடைய நோக்கத்தை அன்னைக்கு வந்து உபதேசம் பண்றாங்க. சொல்லப்போனா எனக்கு அன்னையினுடைய வாழ்க்கை வரலாறு படிச்சதுல இருந்து அன்னையினுடைய வாழ்க்கையில முதல்ல இனிஷியல் ஸ்டேட் ஸ்டேஜ்ல வந்து அன்னைக்கு வந்து அருள் விளையாடல் செய்தது அப்படின்னு பார்த்தா நம்முடைய முப்பிடாதி அம்மனை தான் நம்ம வந்து சொல்ல வேண்டியிருக்கும். அப்படி கருணையின் வடிவமாக தானே முன் வந்து தலையளித்து ஆட்கொள்ளக்கூடிய தெய்வமாக தவம் செய்து பெறாமல் தன்னுடைய கருணையினால் அவள் வந்து நம் நம்முடைய தகுதி என்ன அப்படிங்கிறத நம்ம யோசிக்காம அவளுடைய தகுதியிலிருந்து நமக்கு அருளை செய்யக்கூடியவளாக அந்த முப்பிடாதி இருக்கிறார். அப்படி அன்னைக்கு வந்து அவர்களுடைய வாழ்வின் நோக்கத்தை எதற்காக ஆஹ் இந்த வாழ்வு அப்படின்னு சொல்லிட்டு அதுல பல விஷயங்கள் அன்னை வந்து தன்முனைப்பாயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு அதை அந்த புத்தகத்துல வெளிப்படுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. அப்படி எல்லாத்தையும் வெளிப்படுத்தியதோடு மட்டுமல்லாமல் வெளிப்படுத்தியதற்கு சாட்சியமாக தன்னுடைய கையில இருக்கக்கூடிய நெல்லி ஆஹ் எலுமிச்சை கனியையும் அன்னைக்கு கொடுத்தாங்க. இன்னைக்கு வந்து ஆஹ் ஒரு சூட்சும லோகம், நம்முடைய இறை தரிசனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சூட்சுமமான லோகத்துல இருந்து வரக்கூடியது. நம்ம பா பார்க்கக்கூடிய இந்த மெட்டீரியல் ஸ்பேஸ்ல அது இருக்காது, இந்த பொருள் சார்ந்த தன்மையில அது இருக்காது. ஆனா அந்த பொருள் சார்ந்த தன்மையில இல்லாத அந்த அருட்காட்சி அதுக்கு ஒரு சாட்சியா ஒரு பொருளை வந்து த கொடுத்துட்டு போகுது. ஏன்னா இது உண்மையா பொய்யாங்கிற சந்தேகம் அன்னைக்கு வருதோ இல்லையோ நம்ம எல்லாத்துக்கும் கண்டிப்பா வரும். ஆஹ் காட்சிகள் சம்பந்தமா அதுக்கு சாட்சியாக அவன் வந்து அந்த எலுமிச்சை கனியையும் கொடுத்து அன்னைக்கு அருள் செய்து ஆஹ் வெளிப்படுத்தியிருக்காங்க. ஆஹ் அருளாளர்களோட வாழ்க்கையில பாத்தீங்க அப்படின்னாக்க ஒரு இந்த மாதிரி ஒரு அருட்காட்சியிலிருந்து அது வந்து பொருள் நிலைக்கு நம்ம பா பார்க்கிற தொட்டு அனுபவிக்கிற பொருள் நிலைக்கு வந்த பொருட்கள் அப்படின்னு பார்த்தா ரொம்ப கம்மியானது. ராமகிருஷ்ணருடைய வாழ்க்கையில ரொம்ப குறிப்பிட்ட சம்பவங்கள்ல ஒரு ராதை வந்து பாயசம் கொடுத்ததோ ஏதோ நினைக்கிறேன், ஒரு ரொம்ப குறிப்பிட்ட சம்பவங்கள்ல தான் வந்து ஒரு அருள் சார்ந்த நிலையிலிருந்து பொருள் சார்ந்த நிலைக்கு அந்த அனுபவம் வந்து மாறி இருக்கும். அப்படி பொருள் அருள் சார்ந்த நிலையிலிருந்து பொருள் சார்ந்த நிலைக்கு சாட்சியமாக annai வந்து அந்த எலுமிச்சங்கனியை விட்டு தன்னுடைய அருட்சக்தியை வெளிப்படுத்தியிருக்கிறார். அப்படி கருணையை வடிவாக கொடுக்கக்கூடிய அன்னையினுடைய பல்வேறு ஆஹ் நிலைகளை பற்றி நாம வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களிலும் தொடர்ந்து நாம பார்க்கலாம்.